அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கான சரியான துறை எது, வேலை எது, தொழில் எது அப்படிங்கிறத நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதன் மூலயமா, இதில் போடப்படுற வீடியோக்களை பார்க்குறதன் மூலயமா நீங்கள் உங்களுக்கான சரியான துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் இந்த ஒரு பிளேலிஸ்ட்டை நம்ம பண்ணுறோம். ஸோ இதை பார்த்து உங்களுக்கான சரியான துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான துறை அப்படின்னா எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஆறு பத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை சஜஸ்ட் பண்ணுவாங்க. அல்லது நல்லா வலிமையாக ஆட்சி உச்ச திக்பலத்தில் இருக்கிற கிரகம், அப்படி இல்லைன்னா தசாபுத்தியாக எது வருதோ இந்த மூணுலையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எந்த கிரகம் நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்தியாக வருதோ அதோட தொழிலை சஜஸ்ட் பண்ணுவாங்க. இது துறையை தேர்ந்தெடுக்கிறதுல சரியான முறை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களோட ரோல், அந்த துறையில் போய் நீங்கள் என்ன வேலை பார்க்க போகிறீங்க, என்ன ஆக்டிவிட்டியை, என்ன செயலை, என்ன சிந்தனையை அந்த தொழிலில் வேலையில் அனுதினமும் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது உங்களோட அடிப்படை இயல்புலேருந்து தான் அமையும். அதை பொறுத்து தான் நீங்கள் செயல்படுவீங்க. உங்களோட அடிப்படை இயல்பை பொறுத்து நீங்கள் செயல்படும் போது தான் அந்த செயலோட சக்ஸஸ் அமையும். ஏன்னா உங்களுக்கு பொருத்தமான ஒரு வேலையை, இன்ட்ரெஸ்டான ஒரு வேலையை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களை சக்ஸஸ்க்கு கூட்டிகிட்டு போயிடும். பொருந்தாத வேலையை, பிடிக்காத வேலையை கடமைக்காக செய்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகாது. ஒரு வாழ்வாதாரத்துக்கு மட்டுமே அது பயன்படும். ஸோ உங்கள் கர்மாவுக்கு, உங்கள் சோலுக்கு, உங்கள் மனசுக்கு ரொம்ப விருப்பமான பொருத்தமான வேலையை, தொழிலை, ரோலை நீங்கள் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம். ஓகே, இப்போது ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு எப்படி சார் அடிப்படை இயல்புகளை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல்ல உங்கள் லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், இந்த மூணு விஷயத்தோட எந்த கிரகம்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு, அதாவது அந்த கிரகம் அங்கே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி கூட சூரியன் இருக்குது அப்படின்னா சூரியனை எடுத்துக்கலாம். லக்னத்திலே சூரியன் இருக்குன்னா சூரியனை எடுத்துக்கலாம். சந்திரனோட சூரியன் இருக்குன்னா சூரியனை எடுத்துக்கலாம். இப்படி எந்தெந்த கிரகம் எல்லாம் லக்னத்து கூட, லக்னாதிபதி கூட, சந்திரனோட இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கிரகம்தான் இல்லை, நிறைய கிரகங்களுமே சம்மந்தப்பட்டிருக்கலாம். எந்த கிரகம் ரொம்ப நெருக்கமாக இந்த லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் கூட சேர்ந்துருக்கோ அந்த கிரகத்தை எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணு கிரகம் வருமா? லக்னத்து கூட ஒன்று, லக்னாதிபதி கூட ஒன்று, சந்திரன் கூட ஒன்று. ஸோ இந்த மூணு கிரகத்தை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து லக்னத்தை பார்க்குற கிரகம், லக்னாதிபதியை பார்த்த கிரகம், சந்திரனை பார்த்த கிரகம். உதாரணத்திற்கு சனி பார்த்துருக்கலாம், குரு பார்த்துருக்கலாம், சுக்கிரன் பார்த்துருக்கலாம். எந்த கிரகம் லக்னத்தை பார்க்குதோ, எந்த கிரகம் லக்னாதிபதியை பார்க்குதோ, எந்த கிரகம் சந்திரனை பார்க்குதோ அந்த கிரகங்களை நோட் பண்ணிக்கங்க. அப்போ இதில் ஒரு மூணு கிரகம் வரும்.
ஃபஸ்ட்டு சொன்ன கேட்டகரி லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது, நெருக்கமாக சேர்ந்து இருக்கிறது. இப்போ சொல்கிற கேட்டகரி லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட பார்த்துருக்கிறது. ஸோ இப்படி அதில் மூணு கிரகம், இதில் மூணு கிரகம், மொத்தம் ஆறு கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு இல்லையா? இந்த ஆறு கிரகத்தை எடுத்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த ஆறு கிரகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற கிரகம் எது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். அது எப்படி சார் நோட் பண்ணுறது அப்படின்னா, இந்த ஆறு கிரகங்களில் எது ஆட்சியாக இருக்குது, அல்லது உச்சமாக இருக்குது, அல்லது நீச்சமாக இருக்குது, அல்லது வக்ரமாக இருக்குது, அல்லது இரண்டு சுபகிரகங்களோட பார்வையில் சேர்க்கையில் இருக்குது, இந்த அஞ்சு கேட்டகரியில் எந்த கிரகம் வருதோ அதை தனியாக எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு லக்னத்தை சனி நீச்சமாய் பார்த்துருக்கலாம், அப்போ சனியை நோட் பண்ணிக்கணும். லக்னாதிபதியை குரு உச்சமாகி பார்த்துருக்கலாம், அப்போ குருவை நோட் பண்ணிக்கணும். சந்திரன் நீச்சமாகி லக்னத்தில் இருக்கலாம், அப்போது சந்திரனை நோட் பண்ணிக்கணும். ஏன் சார் இதில் நீச்சம், வக்ரம், சுபகிரக தொடர்பு இது எல்லாமே சொல்கிறோம் அப்படின்னா, இதுவுமே ஜாதகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஃபேக்டர் தான். இதுவுமே ஒருத்தரோட ஜாதகத்தில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்துது. இந்த சுபகிரக தொடர்பு அப்படிங்கிறது குருவோட பார்வை சேர்க்கை அல்லது சுக்கிரனோட பார்வை சேர்க்கை அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை, இந்த மூணு கண்டிஷனில் ஏதாவது ஒன்று சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த கிரகத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அஞ்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஃபேக்டரில் எதெல்லாம் அந்த ரெண்டு கேட்டகரியில் வருதோ அந்த கிரகங்களை எல்லாத்தையுமே எடுத்து தனியாக நோட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டு கிரகமாக இருக்கலாம், மூணு கிரகமாக இருக்கலாம், இல்லை ஒரு கிரகமாக இருக்கலாம், இல்லை கிரகமே இல்லாமல் இருந்தாலும் அப்படியே அந்த ரெண்டு கேட்டகரி கிரகத்தை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போது இதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்கள். இதுக்கப்புறம் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி, அதாவது மரபணு ஜோதிட முறைப்படி லக்னம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும் இல்லையா, அதனோட கர்ம பதிவு என்னன்றதை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும், அந்த நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சந்திரன் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும், அது எந்த கர்ம பதிவு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. எந்த கர்ம பதிவுன்னு எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னா நம்ம பேசிக்ஸ் ஆஃப் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை போய் பார்த்து தெரிஞ்சுங்க. உதாரணத்துக்கு லக்னம் வந்து உத்திரமில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். லக்ன ப புள்ளி வந்து உத்திரத்தில் இருக்குது அப்படின்னா உத்திரம் வந்து புதனோட கர்மப்பதிவு. லக்னாதிபதி வந்து ஒரு புரட்டாதியில் இருக்குது அப்படின்னா புரட்டாதிங்கிறது சூரியனோட கர்மப்பதிவு. சந்திரன் வந்து ஒரு சுவாதியில் இருக்குது அப்படின்னா சனியோட கர்மப்பதிவு. இப்படி லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தோட கர்மப்பதிவு வாங்கியிருக்கோ அந்த மூணையும் நோட் பண்ணிக்கங்க. ஸோ இங்கே மூணு கிரகத்தோட கர்மப்பதிவு நம்ம நோட் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் முதல் ரெண்டு கேட்டகரியிலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஒரு ரெண்டு கிரகமோ மூணு கிரகமோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டில் எந்த கிரகம் ரிப்பீட்டடாக வந்திருக்குன்னு பாருங்கள், அதிக முறை வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டு தடவை வந்திருக்கலாம் அல்லது மூணு தடவை வந்திருக்கலாம். அப்படி எது அதிக முறை வந்திருக்கோ அந்த கிரகத்தை எடுத்து நோட் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு எதுவுமே சே சேமாக வரல, எதுவுமே ரிப்பீட்டடாக வரல, அஞ்சுமே வெவ்வேறு கிரகமாக இருக்குது, அந்த நாலு அஞ்சு மூணுமே வெவ்வேறு கிரகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன நோட் பண்ணணும்னா உங்களோட நேச்சர் மல்டிபிள் கிரகத்தோடது, வெவ்வேறு கிரகத்தன்மைகளோட கர்மப்பதிவு அடிப்படை இயல்பு உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை ஏதோ ரெண்டு கிரகமோ மூணு கிரகமோ தொடர்ந்து சம்மந்தப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு கிரகம் ரெண்டு தடவை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தை தான் நீங்கள் இன்ஃப்ளூயன்சிங் கிரகம்னு எடுத்துக்கணும். ஸோ அந்த கிரகத்தின் இயல்பு தான் உங்களுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சிந்திப்பீங்க, செயல்படுவீங்க. அந்த கிரகம் சார்ந்த நபர்களும் உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களோட வைப்ரேஷன், ஆரா, உங்களோட ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு சக்தி எல்லாமே அந்த கிரகத்தோட கேட்டகரியில் தான் வரும். அந்த கிரகத்தின் இயல்புக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி எனக்கு கண்டுபிடிக்கவே தெரியல சார், நீங்கள் சொல்கிற கால்குலேஷன்லாம் புரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுங்க. லக்னம் எந்த புள்ளியில் உட்காந்துருக்கு, அதாவது எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, அந்த நட்சத்திரத்தோட கர்மப்பதிவை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, அந்த நட்சத்திரத்தோட கர்மப்பதிவையும் நோட் பண்ணிக்கோங்க. சந்திரன் எந்த கர்மப்பதிவு வாங்கியிருக்கோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் வச்சுமே நீங்கள் சூஸ் பண்ணலாம், இதுவுமே சரியாக இருக்கும். அப்புறம் ஏன் சார் லக்னத்தில் இருக்க கிரகம், லக்னத்தை பார்த்த கிரகம், லக்னாதிபதி கூட இருந்த கிரகம் இதெல்லாம் எடுக்கிறோம், அப்புறம் ஆட்சி உச்சமானதெல்லாம் ஏன் சார் எடுக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே ஏதோ ஒரு செயல் செஞ்சதுனால, ஏதோ ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுனால, ஏதோ ஒரு எண்ணம், செயல், சம்பவம், நபர்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டதுனால அந்த பிளானட்டரி பொசிஷன் அமைஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு நீச்சத்தனமான சில வேலைகள் செஞ்சதுனால அவருக்கு இந்த ஜென்மத்தில் நீச்ச கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கும். லக்கோட ஒருத்தர் பிறந்தாரு அப்படின்னா அவருக்கு உச்ச கிரகம் இருக்கும், திக்பலம் பெற்ற கிரகம் இருக்கும். ஸோ செய்கிற செயலை வச்சு அமைகிறது தான் இந்த பிளானட்டரி பொசிஷன். ஆனால் இந்த கர்மப்பதிவு அப்படிங்கிறது பை நேச்சராகவே மனிதன் எப்போ படைக்கப்பட்டானோ அப்போது அவன் செயல்படுறதுக்கு பேசிக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் இல்லையா? இப்போ ஆதி மனிதன் மனிதன் உருவாகிறப்போ அவனுக்குன்னு சில பேட்டர்ன் உருவாயிருக்கும். அதன் அடிப்படையில் தான் அவன் ஆரம்ப கட்டத்தில் செயல்பட ஆரம்பிச்சிருப்பான், எண்ணங்கள் வந்திருக்கும், சம்பவங்கள் நடந்திருக்கும். ஸோ அந்த பேட்டர்ன் தான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி கர்மப்பதிவு. அதை வச்சு அவன் செஞ்ச விஷயங்கள், பார்த்த சம்பவங்கள், நடந்த விதங்களை வச்சு அமைகிறது தான் பிளானட்டரி பொசிஷன். ஸோ உங்களுக்குள்ள அடிப்படை நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த மூணு கர்மப்பதிவே போதுமானது. அதில் எது ரிப்பீட்டடாக இந்த மூணில் ஏதாவது ரெண்டு தடவை வந்துட்டால் அதுதான் உங்களுக்கு மேஜர் கண்டென்ட். அதன் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுவீங்க. இதில் ஏதாவது குழப்பம் இருந்தது, என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ இந்த இயல்பை கண் முதல்ல கண்டுபிடிக்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இதுக்கப்புறம் வர போகிற வீடியோக்களில் ஆறாம் இடத்துல பத்தாம் இடத்துல எப்படி துறையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.